ஏன் எப்ப இந்த பொம்பளையும் ஒரு இடத்துல நிக்க மாட்டேங்குவே. பஸ்ல இருந்து இறக்கி விட்ட உடனே பந்தா பறந்துருதுவ. எங்க தான் போகுதுன்னு தெரிய மாட்டேங்கி. ஒத்த ஆளை காங்க மாட்டேங்கி, எல்லாம் பிரிஞ்சு பிரிஞ்சு ஓடிடுது.
இந்த பிள்ளைகளை கூட பார்க்க மாட்டேங்குது. அதாவது போக்குல போகாது அது பாட்டுக்கு. இவ்வளவு கூட்டத்துல தெரியாத ஊர்ல வந்து என்ன செய்ய? என்ன இந்த புஷ்பாக்காவும் இளிச்சக்காவும் அங்க நிக்கிறாவ. ஏன் பொண்டாட்டியை தான் காணோம். ஏன் பொண்டாட்டி இந்த வசந்தி அக்காளையும் இந்த உமாள் அக்காளையும் தான் காணோம். இந்த இளிச்சக்காவும் புஷ்பாக்காவும் வந்தா தான் போறாவ. இந்த நெட்டவல்லி எங்கிட்டு போய் ஆவாம கிடக்கான்னு தெரிய மாட்டேங்க. இந்த மூணும் கூட்டு சேர்ந்துச்சுன்னா ஒன்னத்துக்கும் உருப்படாது. அஞ்சு எப்பதான் ஒன்னா சுத்தி, இப்ப ரெண்டு காணாம எங்கிட்டு சுத்திட்டு கிடக்கு. அந்த மூணு எங்கிட்டு போய் கிடக்குன்னு தெரிய மாட்டேங்கி.
எப்பா எனக்கு வயித்த பசிக்கு.
ஏன் தாத்தா வெத்தலை எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டீங்களோ? வயிறு பசிக்குங்கிறிய?
ஆமா, சாப்பிட்டு முடிச்சிட்டேன், வயிறு பசிக்கு.
போய் நம்ம டீ எதுனாலும் குடிப்போம்.
என்ன இருங்க, புஷ்பாவை கூப்பிட்டு நான் சொல்லிட்டு வாரேன். ஏ புஷ்பா, ஏ புஷ்பா.
ஏங்க கூப்பிடுதியா என்னங்க?
ஏ புஷ்பா, ஒரு தெரியாத ஊருக்கு வந்த மாதிரியே இருக்கியே. பஸ்ல இருந்து இறங்கணுன்னே பந்தா பறந்தறிய ஆள் ஆளுக்கு ஒரு மூலையில போய் நிக்கியலே. என்ன மனசுல நினப்பு? இந்த ஊரை பத்தி தெரியுமா? காணாம எதுவும் போயிட்டா என்ன செய்ய?
இங்க நான் என்ன செய்ய? எல்லாம் ஆளுக்கு ஒரு பக்கம் போயிட்டா அவங்கள தான் தேடிட்டு இருக்கேன். நீங்க நானும் ஒரு பக்கம் நிக்கிறீங்களா, நீங்க ஒரு பக்கம் போறீங்க. ஆம்பளையால பூரா சேர்ந்து பொம்பளையால பூரா ஒரு பக்கம் போகுது. பிள்ளைகளை இழுத்துக்கிட்டு என்னத்த சொல்ல?
ஏம்மா, நாங்க ஊர் சுத்த இடத்துல வந்த இடத்துல உங்க பின்னாடி சுத்திட்டு கிடக்க முடியுமா? நாங்க ஒன்னாதான் இருப்போம், நீங்க தொலைஞ்சிடாம இருங்க, எல்லாரும் ஒன்னா சேர்ந்துருங்கன்னு சொல்லத்தான் கூப்பிட்டோம். நாங்க போய் என்னமோ சாப்பிட்டுட்டு டீயை குடிச்சிட்டு வாரோம். வார வழியில உங்களுக்கு எதுவும் வாங்கணுமா?
பிள்ளைகளுக்கு பண்டம் தான் வாங்கணும். எதுனாலும் பண்டம் வடை ஏதாவது வாங்கிட்டு வாங்க.
நாங்க வாரப்ப வாங்கிட்டு வரேன்னா நீங்க ஒன்னா இருங்க, பிரிஞ்சு போயிடாம. எதுனா ஒண்ணுன்னா எங்க அம்மாட்ட போவான் இருக்கு, வாங்கி போவான் போட்டு கூப்பிடுஎன்ன.
ஏன் புஷ்பாக்கு ஏன் பொண்டாட்டி நெட்டவல்லி எங்க ஆளே காணோம். இந்த வசந்தி எங்கன்னு தேடுங்க.
அதுக்கு தான் தேடி போய்கிட்டு இருக்கோம். நானும் இழுச்சக்காவும் எங்கிட்டு போய் கிடக்காளோன்னு தெரிய மாட்டேங்கி. இந்த அத்தை பாட்டியும் நெட்டவல்லி மாமியும் ஒரு பக்கம் இறங்கி போனாவ.
சரி, எல்லாரும் பார்த்து எடுத்து ஒன்னா இருங்க, நாங்க போயிட்டு வாரேன்ன.
ஆ சரிங்க, போய் டீயை குடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு பிள்ளைகளுக்கு வாங்கிட்டு வாங்க பண்டம்.
ஆ சரிம்மா, போங்க, பார்த்து போங்க. என்ன பிள்ளைகளை பார்த்துக்கிடுங்க.
ஆ சரிங்க, நாங்கள் பார்த்துக்கிட்டோம்.
அப்ப வாங்க நம்ம போய் டீயை சாப்பிட்டு அப்படி சுத்தி பார்ப்போம். இவ்வளவு கூட போனோம்னா இவ்வளவு வாங்குற பொருளுக்கு பூரா நம்மள பிள்ளை கட்ட போட்டுருவாளுவ. அப்புறம் ஒரு மாசம் வேலைக்கு போனாலும் கடனை கட்ட முடியாது. வாங்க போவோம், தனியாவே சுத்துவோம் நம்ம. ஆமா ஆமா, அதுவும் சரிதான்.
அத்தை நல்ல ஜாலியா இருக்குல்ல?
ஆமா சத்தியா, ரொம்ப நாள் ஆச்சுல கடல்லாம் பார்த்துட்டு சூப்பரா இருக்குமா.
நிவின்னு ரொம்ப உள்ள போயிடாதே, என்ன முன்னாடி இருங்க.
எம்மா முன்னாடி நில்லுங்க, உள்ள போயிடாதீங்க. ஒரே அலையா அடிச்சுட்டு கிடக்கு. ஆள்காரங்க நிக்கிற இடத்த பார்த்து நில்லுங்க, உள்ள இழுத்துட்டு போயிட போது. பார்த்து முன்னாடி இருங்க. தம்பியை பிடிச்சுக்கிறமா ராணி சத்தியா. ஆ சரிம்மா, நாங்கள் பார்த்துக்கிட்டுதோம். நீங்களும் வாரியலா கால் நினைக்க. எம்மா எங்களுக்கு கூத அடிக்க மாதிரி இருக்குமா, நாங்கள் கடைசியாக வாரோம், நீங்கள் குளிங்க. பார்த்து எடுத்து நில்லுங்க மக்கா, பார்த்து. ஆ சரிம்மா.
அத்தை நீங்க இங்க இருக்கீங்களா?
ஆமாம் புசுப்பா, இங்கே தான் இருக்கோம். ஆமாம், ஆம்பளை அளவு போகிறேன். இங்கே பஸ்ஸை விட்டு இறங்குற மாதிரி தான் இருக்குது, காணோம்.
அத்தை அதை சொல்லிட்டு அவங்களும் சத்தம் போட்டு கிடக்காவ. பச விட்டு இறங்குனீங்க ஒரு பொம்பளை அளவுற காணோம்னு சொல்லி சத்தம் போட்டு கிடக்காவ. அவ்வளவு பேர் டீ குடிக்க போயிருக்காவ பார்த்த பாட்டி.
அப்படியே நமக்கு எது பண்டம்னாலும் வாங்கிட்டு சொல்லியிருக்கலாம்ல.
சொல்லிருக்குத்தே, பண்ட வாங்கிட்டு சொல்லியிருக்கு. உங்க மைண்ட சொல்லி தான் விட்டுருக்கேன்.
ஆ சரி சரி.
எத்த பிள்ளைகளுங்க
இந்த தண்ணியில் தான் விளையாடுதுவ.
ஏ சத்யா ராணி பார்த்து நின்னுக்கிடுங்கம்மா, பிள்ளைங்களை பார்த்துக்கிடுங்க.
ஆமாம் இனியோ சரி.
நெட்டவல்லியத்தை இன்னும் எதுக்கு மொத்த சோபா வச்சிருக்கீங்க? இன்னும் நான் அதை மறக்கவே இல்லையோ? விடுங்க, அதை நினைச்சு சங்கடப்படாது. என்ன அதை மனசுலயே யோசிச்சுட்டு இருக்காதீங்க, விடுங்க. வேற என்னன்னாலும் யோசிங்க.
ஆ சரிம்மா.
ஆமா அத்தை பாட்டி உங்களை எதுக்கு இப்படி கட்டி போட்டா நெட்டவல்லி? அதானே எங்க யாருக்குமே தெரியல. நாங்க நீங்க பின்னால படுத்துட்டு வாரிய போல தூங்குறிய போல, அதான் தெரியலன்னு நினைச்சுக்கிட்டோம்.
ஐயோ, என்னை கட்டி கொண்டு மேலே போட்டாமா, டாப்பில் போட்டு விட்டா.
சரி அத்தை பாட்டி அழுவாதீங்க, எதையும் நினைக்காதீங்க, சந்தோஷமா இருங்கன்னு நாங்க பாத்துக்கிடுதோம். இனி எங்களை விட்டு நீங்க போவாதீங்க.
ஆ நான் இங்கேயே இருக்கேன், அவ கூட நான் போக மாட்டேன். அவ கூட போனால் என்ன மாதிரி பண்ணிடுவா.
விளையாட்டு பண்ணிருப்பாளுவ, சின்ன பிள்ளைய தானே, விளையாட்டுக்கு என்னமோ செஞ்சிருப்பாளுவ அப்படின்னு நினைச்செல்லாம் பயப்படாதீங்க, எதையும் நினைக்காதீங்க. நீங்க என்கிட்ட இங்கே இருங்கன்னா நாங்கள் போய் அவ்வளோ பார்த்துட்டு வரோம்.
அதுங்க மூணு இப்போ எங்கே போயிட்டு?
எத்தி பஸ்ஸில் கிடந்து தூக்கிட்டு வந்து தூங்கிட்டே வந்துச்சு இல்லை, அங்கே இறக்கி போட்ட இடத்துலயே தான் கிடக்குங்க. நாங்கள் போய் கூட்டிகிட்டு வரோம்.
ஆ சரி போங்க, ஆளுக்கு ஒரு பக்கமாக இருக்காம எல்லாரும் ஒரு பக்கமாக இருங்க.
சரித்த, அவங்க மூணு நேரம் போய் நாங்கள் கூட்டிகிட்டு வரோம். வந்துட்டு இங்கே இருக்கேன்னு.
ஆ போயிட்டு வா.
இச்சக்கா அந்த மூணு இறக்கி போட்ட இடத்துல கிடக்கா இல்லை எங்கிட்ட ஓடிட்டான்னு தெரிய மாட்டேங்க. ஏட்டி அவளும் நல்ல தூக்கத்தில் கிடந்தாலும் அவளும் எங்கே எந்திரிச்சு ஓட போறாளோ அங்கே தான் கிடப்பாளுவ. வாய் போய் பார்ப்போம். ஏ எப்போ யாரது காதுக்குள்ளே வந்து வண்டி ஓட்டுறது? அங்கிட்டு போய் ஓட்டுங்க, நல்ல உறக்கமாக வருது. ஏன் எம்மா இவளுக்கு மனுஷியே தானே, வேற என்னமான்னு தெரிய மாட்டேங்க. இறக்கி போட்ட இடத்துல அப்படியே கிடக்காளுவ. அதான மட்டி செருப்பு இல்லாம காலை கீழே கொண்டு கூட வைக்க முடியல, மணல் அம்புட்டு சூடாவில இருக்கு. இது என்னமா கிடந்து உறங்குற அளவு மண்ணில் கிடந்துக்கிட்டு. அக்கா அதாக்கா எனக்கும் தெரியல என்ன உறக்கம் உறங்குற அளவு பாருங்கக்கா. ஏன் எப்ப கண்ணாடி ஒன்று கேடுதுல, கண்ணாடி வேற போட்டுட்டு தூங்குதாவ. புரண்டு புரண்டு வேற தூங்குதாளுல. ஏன் நெட்டவல்லி, நெட்டவல்லி, ஏட்டி வசந்தியோ ஒத்த ரோசம் எந்திரிங்க எப்படி?
ஏன் எப்ப வாயில தையல் மிஷின்ல ஓடுது? எம்மா தூங்குனது போதுமா, எந்திரிங்க. வீட்டுல நல்லா மெத்தையில படுத்திருக்க மாதிரிலாம் படுத்திருக்காளுவ அந்த சூடுல மண்ணுல. கோட்டிக்காரிய எங்க தான் வாரம் என்னதான் செய்தான் தெரிய மாட்டேங்க. இப்படி சுத்திட்டு கிடக்காளுவக்கா. அந்த கிழவிய பத்தியில பசு மேல கட்டி போட்டு பாடா படுத்திருக்காளுவ, நம்ம கூட தெரிய மாட்டேங்கி. என்ன பாடா படுத்திருக்காவ என்ன? ஏட்டி எந்தி நெட்டவல்லி.
ஏ எப்ப இந்த புசுப்பாக்கா என் கனவுல வந்து கூப்பிட மாதிரிலாம் இருக்கு.
கனவுல வந்து கூப்பிடுதானா? நேர்ல நம்மள கூப்பிடுதே, எந்திரி. ஏட்டி நெட்டவல்லி எந்தி. ஏட்டி என்னம்டி உறக்க உறங்குறீங்க? இவ்வளவு வெயில எப்படி உங்களுக்கு உறக்க வருது? இன்னும் அதுக்கு ரெண்டு பேரும் எந்திரிக்காம கிடக்கு.
ஏ புசுப்பாக்கா, நாம இப்ப எங்க இருக்கோம்?
ஏன்டி மெரினா பீச்ல இருக்கோம், எல்லாம் சுத்தி பார்த்துட்டு கிடக்கு. நீங்க என்ன இங்க கிடந்து உறங்கிட்டு கிடக்கீங்க?
மெரினா பீச்சா? ஏக்கா வண்டியில வந்ததே தெரியலையாக்கா.
ஆமா, உள்ள சோத்த பூரா திருடி சாப்பிட்டுட்டு வயக்காட்டுல கிடந்து உறங்கினா எங்க தெரியும்? நாங்கெல்லாம் அள்ளி போட்டு தூக்கிட்டு வந்தோம்.
அப்படியா?
எங்க கண்ணாடியை கொண்டு வாங்க, கண்ணாடியில என் முகத்தை பார்க்கணும். காலையில என் மூஞ்சில முழிச்சிட்டு எந்திரிச்சாதான் நாள் நல்லா இருக்கும். ஏன் எப்ப மெத்தையில கிடந்து உறங்குதோன்னு நினப்பு, வீட்டுல கிடந்துக்கிட்டு உறங்குதான்னு நினைச்சிட்டு கிடக்கா போல. இவன் முகரையை பார்த்துட்டு எந்திரிச்சாதான் இவளுக்கு நாள் நல்லா இருக்குமா. எம்மா எதுவும் பெட்டு காப்பி எதுவும் வேணுமாம்மா? தாயி அழுங்காம கண்ணை முழிச்சு பாருங்க. ஏன் எப்ப இது என்னன்னா ஒரே நல்ல புசுப்பாக்கா மாதிரி இவ்வளோ குண்டாயிட்டனோ? எம்மா நேரில் நிற்கிறது புசுப்பாக்கம்மா, நீ கண்ணாடி ஒன்றும் பார்க்கல. எக்க நம்ம எங்க இருக்கோம்? ஒவ்வொருத்தருக்கா கதை சொல்ல முடியாதுல்ல. இரு நாலு முடி எந்திரிக்கட்டு அப்புறம் கதை சொல்லுதேன். என்ன ஒரு கெட்ட வாடையா அடிக்கி.
சுவா துவச்சு ஒரு வருஷம் ஆச்சுல, அப்புறம் கெட்ட வாடை அடிக்காம என்ன வாடை அடிக்கும்? எந்திரிம்டி.
ஏ எப்ப என்ன உறக்கம். எம்மா மூணு நேரம் முடிச்சிட்டீங்களா? எதுவும் காப்பி எதுவும் போட்டு தரணுமா? எம்டி பீச்சை பார்க்க போறோம், பீச்சை பார்க்க போறோம்னு பீச்சில் வந்து கிடந்து உறங்கிட்டு கிடக்காளுவ. அக்கா பீச்சுக்கு வந்துட்டோமா? ஆமாட்டி வாங்க, எல்லாம் சுத்தி பார்த்துட்டு கிடக்காவ, வாங்க நம்மளும் போய் சுத்தி பார்ப்போம்.
ஏ புஷ்பாக்கா, அவங்க அங்கிட்டு குளிக்கணும் புஷ்பாக்கா, நம்ம இங்கே குளிப்போம் புஷ்பாக்கா.
ஆமா, நான் வீட்டில இருந்து வரும்போதே சோப்படுறதுக்கு நிறைய துணி அள்ளிட்டு வந்திருக்கேன். 4 நாளாக சோப்படல பார்த்துக்கோங்க. அப்படி நெட்டக்காலையே ஊருக்கு போனோன்னே சோப்பட சொல்லுவான். அதான் கடல் தண்ணியில் சோப்படலான்னு வீட்டில இருந்து அழுக்கு துணியை பூரா அள்ளிட்டு வந்திருக்கேன். கடல் தண்ணியில் சோப்பட சொல்லி யாருண்டி சொன்னா?
அக்கா அதில் தான் நல்லா அழுக்கு போகணும்னு நாலு முடி சொல்லிச்சு, நானும் அள்ளிட்டு வந்திருக்கேன்.
ஆமாக்கா நானும் கொண்டாந்துருக்கேன். எம்மா என்னம்னாலும் செய்யுங்க, எந்திரிங்க வாங்க போவோம். நாங்கள் போய் சோப்படுறதுக்கு துணி எடுத்துட்டு வரோம்.
ஏன் நாலு முடி சுடிதார் கறி நிறைய இடம் இருக்கு பார்த்துக்கிடுங்க. சண்டை போடாமல் ஆளுக்கு ஒரு இடமா பார்த்து இருந்துக்குங்கடி.
ஆ சேர் நெட்டவல்லி
எட்டி சோப்பு கொண்டு வந்தீங்களா?
கொண்டு வந்திருக்கோம்.
எட்டி எனக்கு ஒரு சோப்பு தாங்கம்ட்டி, நான் சோப்பு எடுத்துகிட்டு வரல.
வாசியில் வாங்குறதே இவ பொழப்பா வச்சிருக்கா. ஏட்டி நெட்டவல்லி நமக்கு இருக்க அறிவை பற்றி வீட்டிலேருந்து கிளம்புறதே சோப்படுறதுக்கு துணியெல்லாம் தூக்கிட்டு வந்துட்டோம்.
ஆமாட்டி, கடலையும் பார்த்த மாதிரி இருக்குது, ஜாலியாக குளிச்ச மாதிரி இருக்குது, சோப்பட்ட மாதிரி இருக்குல்ல. வீட்டுக்கு போய் கஷ்டப்படாண்டால.
ஏட்டி சோப்பட தொடங்கிட்டீங்களா?
என்ன புசுப்பாக்கா உப்பு தண்ணிலாம் சோப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு துணி அள்ளிட்டு வந்திருக்கீங்களே.
ஏட்டி நாங்களும் உங்க கூட சேர்ந்து சோப்பட்டு குளிச்செல்லாம் தான் எடுத்துட்டு வந்தோம்.
வாங்க வாங்க, இவ்வளோ பெரிய கடல் சும்மா தானே கிடக்கு, ஆளுக்கு ஒரு மூலையில் இருங்க. எக்கா குறவா சோப்பட்டா போதும், உப்பு தண்ணிக்கு நல்லா அழுக்கு போவோமா ஊருக்குள்ளே சொன்னாவ.
நான் கேள்வி கட்டது கிடையாது, இவ்வளோ வயசுக்கு நான் கேள்விப்பட்டது கிடையாது பார்த்துக்க. ஏக்கா அது மெரினா பீச்சு தண்ணியில் துவைச்சா நல்லா அழுக்கு போகுமா? ஆமாக்கா ஊருக்குள்ள சொன்னாவ. ஏட்டி நெட்டோட இந்த கிளவி ஆம்டி அந்த பாடுபடுத்திருக்க, எதுக்கு பசு மேலே கட்டி போட்ட பாவம் அழுதுட்டு கிடக்குட்டி.
ஏன் இழிச்சாக்கா கிளவின்னு சொல்லும்போது தான் ஞாபகம், இந்த கிளவி யாரும் அவுத்து விட்டான்னு தெரிய மாட்டேங்க.
என்ன பாடுபடுத்துதுக்கா வீட்டில், சும்மா இருக்கவே விட மாட்டேங்கிக்கா. 4 மணிக்கு எந்திரிச்சு சோறாக்க சொல்லுது, குழம்பு வைக்க சொல்லுது, துணிக்கு சோப்பிட சொல்லுது, பாடா படுத்துதுக்கா. ஒரு இடத்துக்கு கூட போக விட மாட்டேங்கி. அதான் டூர் வர சாக்கில் ஆத்தோடி ஆத்தா கொண்டு வந்து கரைச்சி விட்டுறலான்னு பார்த்தேன். நான் உறங்க எந்திரிக்கிற சாக்கில் ஓடிட்டு.
ஐயப்பா, ஆத்துல தள்ளி விடுறதா கொண்டு வந்த? யாட்டி நீ சொல்லும் போது நீ சும்மா விளையாடுதுன்னு நினைச்சோம். உண்மையாவே அப்படிதானே செய்ய கொண்டு வந்திருக்க. கையங்காலையும் கட்டி போட்டு வாயெல்லாம் எப்படி கட்டி போட்டிருக்கேட்டி? உன் மாப்பிள்ளை பார்த்தா உன்னை சும்மா விடுவாரா?
மாப்பிள்ளையா மாப்பிள்ளை மாப்பிள்ளையா அனுபவிக்கிறாரு. நானும் 4 மணிக்கு எந்திரிச்சு சோறாக்குதேன்.
ஏம்டி வேணாம் டி பாவத்தை, இனி பயந்துருக்கும் டி, இனி கொஞ்சம் பயம் இருக்கும் உன் மேல.
வரணும்ல நெட்டவள்ளின்னா சும்மாவா? பயம் இல்லைன்னா தான் அதிசயம்.
எக்கா சாப்பிடுறதுக்கு என்னமோ இருக்காக்கா? எம்மா சாப்பிட்ட சோறு உங்களுக்கு செரிச்சிருக்கா? தூங்கி தானே எந்திரிச்சிருக்கியே? ஏக்கா தூங்குனதுல அம்புட்டு காணாம போயிடுச்சுக்கா. சோறு கொஞ்சம் மிச்சம் இருக்குமா? ஆம்பளைகள்ட்ட இந்த ஏதோ பண்டங்கிது வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன், வாங்கிட்டு வருவா சாப்பிடுவோம்.
எட்டி அலை வேகமாக அடுக்கி எல்லாரும் துணியையும் பிடிச்சிக்கிடுங்க, உங்களையும் பிடிச்சிக்கிடுங்க, யாரும் அலையில போயிடாது. என்ன
ஆமாட்டி எனக்கு பயமாக தான் கிடக்கு.
குந்தானியை சுனாமி வந்தாலே தூக்க முடியாதான், அலைக்கு பயமாக கிடக்கான். இது அதுக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல.
என்னம்டி நெட்டவல்லி என்னமோ முணுமுணுங்கிற மாதிரி இருக்கு.
இல்லை புசுப்பாக்கா, பார்த்து இருந்துக்கிடுங்கன்னு சொன்னேன் புசுப்பாக்கா. அக்கா சென்னையில் உள்ள பீச்சு எவ்வளோ அளவாக இருக்குன்னு, அழகா இருக்குது, எவ்வளோ ஆட்கள் இருக்காவ என்ன.
ஆமாப்டி, இங்கே நிறைய சாப்பிட்றதுக்கு கடை நல்ல நல்ல கடையாக இருக்கான். நல்லா சீக்கிரம் துணிக்கெல்லாம் சோப்பு போட்டு இப்படி இந்த ஓரமாக போட்டு போய் சாப்பிடுவோம். நல்லா சுற்றி பார்க்கணும் டி.
ஆ சரிக்கா. ஏன் எப்போ வீடியோ முடிஞ்சிட்டு, ஆனால் போயிடாதீங்க, உங்கள்கிட்ட ஒன்று பேசணும். இந்த நம்ம வீடியோவுக்கு எப்பவும் லைக் போட்டு கமெண்ட் பண்ணுறீங்களா, அவங்களுக்கு ரொம்ப நன்றி. ஸ்பெஷலாக ஒரு நன்றி சொல்லணும்னு நினச்சேன் பார்த்துக்கிடுங்க. அதுக்கு தான் இந்த வீடியோ. எனக்கு முன்ன மாதிரி யூடியூப்பில் வியூஸு லைக்ஸு எதுவுமே வர்றது கிடையாது பார்த்துக்கிடுங்க. இருந்தாலும் அந்த பார்க்குற கொஞ்சம் பேர் நீங்கள் சொல்கிற கமெண்ட்டு என் மனசுக்கு அவ்வளோ ஆறுதலாக இருக்குது. எனக்கு முன்ன மாதிரி வியூஸ் எதுவும் கிடையாது, வீடியோ போடுறதுக்கு மனசே இல்லை பார்த்துக்கிடுங்க, சங்கடமாக இருக்குது. இருந்தாலும் நீங்கள் போடுற ஒவ்வொரு கமெண்ட்ஸும் எனக்கு அவ்வளோ மோட்டிவேட்டாக இருக்குது. சில பேர்லாம் சொல்லுதாவ கமெண்டில், உங்கள் வீடியோ பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ கவலை இருந்தாலும் மறந்துடுதுக்கா சொல்லுதாவ. அதெல்லாம் கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு. உங்கள் நாலு பேர் பார்த்தாலும் எனக்கு அவ்வளோ மனசு சந்தோஷமாக இருக்குது. அதுக்காகவே நான் வீடியோ போடுறேன். கமெண்ட் பண்ணுற உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஸ்பெஷலான thanks.